Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ரயிலில் பயணிப்பவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு சேஃப்டி அறிவிப்பு அப்படின்னே சொல்லலாம். அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இந்தியாவில் தினந்தோறும் ஏராளமான மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரயிலில் பயணிக்கிறாங்க. மற்ற போக்குவரத்தோட ஒப்பிடும்போது பார்த்திங்க அப்படின்னா ரயிலில் குறைந்த கட்டணத்தில் அதுவும் சௌரியமாக வந்து பயணிக்க முடியும் என்பதால் பலரும் பார்த்திங்க அப்படின்னா இந்த ரயில் பயணத்தையே விரும்புகின்றனர். இந்த நிலையில் ரயில் பயணங்கள் வசதியை கருத்தில் கொண்டு இந்திய ரயில்வே பல்வேறு விதமான சிறப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் ரயில் பயணத்தின் போது பயணிகள் இடையூறு அல்லது தொந்தரவை சந்தித்தால் அது குறித்து புகார் அளிக்க ரயில்வே சார்பில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி ரயில்வே போலீசாருக்கு ஒன்று எட்டு இரண்டு என்ற எண்ணை தொடர்பு கொண்டு புகார் அளிக்கலாம். ரயில்வே உதவி எண்ணான ஒன்று மூன்று எட்டு அல்லது இரண்டு ஐந்து மூன்று ஐந்து நான்கு நான்கு ஐந்து ஏழு அல்லது இரண்டு ஐந்து மூன்று ஐந்து நான்கு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து என்ற எண்ணில் புகார் அளிக்கலாம். அப்போது ரயில் விபரம் மற்றும் அடுத்த வரவுள்ள ரயில் நிலைய பெயரை குறிப்பிட வேண்டும். இதன் மீது ரயில்வே சார்பில் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என இந்திய ரயில்வே தெரிவித்துள்ளது. ஸோ அதாவது நீங்கள் ட்ரெயினில் வந்து பயணம் செய்ய போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பயணம் செய்கிற நேரத்தில் பயணிகளால் உங்களுக்கு இடையூறு ஏற்படலாம் அல்லது வேறு ஏதாவது தொந்தரவுகளை சந்தித்தால் நீங்கள் வந்து புகார் அளிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரயில்வே போலீஸாருக்கு நீங்கள் அழைக்கணும் அப்படின்னா ஒன்று எட்டு இரண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ரயில்வே உதவி எண்கள் ஒன்று மூன்று எட்டு அல்லது இரண்டு ஐந்து மூன்று ஐந்து நான்கு நான்கு ஐந்து ஏழு அல்லது நான்கு ஜீரோ ஐந்து என்ற எண்ணில் புகார் அளிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் புகார் அளிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து எந்த train, அடுத்த வர உள்ள ஸ்டேஷன் எது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து குறிப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இப்படி புகார் தெரிவிச்சிங்க அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த ஸ்டேஷன் வரத்துக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான உடனடி தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரெயினில் பயணிக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களோட மொபைலில் இந்த நம்பர் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.